ஓம் நம சிவாயா. இன்னைக்கு வந்து சனி பெயர்ச்சி எப்போன்னு நம்ம பார்க்க போகிறோம். சனி பெயர்ச்சி இப்போ மார்ச் இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கிடையாது. அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தான் சனி பெயர்ச்சி. வாக்கிய பஞ்சாங்கப்படி எப்போ சனி பெயர்ச்சி வருதோ அப்போ தான் சனி பெயர்ச்சி. இன்னொரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துக்கிறேன். vakya panchangam, திருக்கணித பஞ்சாங்கம் ரெண்டுத்துக்குமான வித்தியாசம் என்னன்னா, vakya panchangam காலங்காலமாக ரிஷிகள் வாக்கு மூலியமாக வந்த பஞ்சாங்கம். முனி அவர் தான் வந்து அஸ்ட்ராலஜியோட ஸ்டார்டிங் ஃபவுண்டர்னே சொல்லலாம். ஸோ அவர் மூலியமா, ரிஷிகள் மூலியமா, வாக்கு மூலியமா வந்த பஞ்சாங்கம் அவங்க கணக்கிட்டு சொன்னது அதுதான் வந்து மோர் அக்யூரேட், இன்னும் துல்லியமானதும் அதுதான். இதே திருக்கணித பஞ்சாங்கம் வந்து ஈஸியான கால்குலேஷன்ஸ் தான், மே ஃபுல்லி மேத்தமேட்டிக்கல் கால்குலேஷன்ஸ். இதை இன்னும் பெட்டராக எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா, திருக்கணிதம் வந்து இப்போது இங்கிலீஷ் கேலண்டர் மாதிரி தான். ஆல்மோஸ்ட் நைட் டுவெல் ஓ கிளாக்கு அப்புறமே வந்து அடுத்த நாள் கணக்கில் வரும். இதே வாக்கிய கேலண்டர் நம்ம காலையில் ஆறுலேருந்து அடுத்த நாள் காலையில் ஆறு மணி வரைக்கும் சூரிய உதயம் டு உதயம் ஒரு நாள் ஃபுல் கணக்கு. இந்த சூரிய உதயம் ஆகி முடிஞ்சு அடுத்த நாள் சூரிய உதயம் வர வரைக்கும் ஒரு நாள் கணக்கு வரும். அதே மாதிரி இப்போது ஒரு சனி கிரகம் சே இருக்குன்னு வச்சுக்கோங்க. சனி கிரகத்துலேருந்து சூரியனில் பட்டு லைட் ரிஃப்ளெக்ட் ஆகி பூமிக்கு வரத்துக்கான டைம் சூரியன்லேருந்து நம்ம பூமிக்கு வர டைமை விட இரண்டு மடங்காக இருக்கும். ஸோ இந்த கால்குலேஷன் எல்லாம் கணக்கிட்டு வர்றது vakya panchangam. நார்மலாக டைரெக்டாக இந்தந்த பிளானட்டரி பொசிஷன் இங்கே இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி டைரக்ட் ஒரு மெஷர்மெண்ட் எடுக்கிறது வந்து திருக்கணிதம். இப்போ வந்து ரெண்டுமே ப்ரிவிலண்ட்டாக யூஸ் பண்ணுறாங்க. வாக்கியம், திருக்கணிதம் எது கரெக்டு தப்புன்னு இல்லை, ரெண்டுமே யூஸ் பண்ணலாம். அவங்கவுங்க விருப்பத்துக்கு ரெண்டுமே கரெக்டாக இருக்கும். இதில் என்ன வித்தியாசங்கள் வருதுன்னா, இப்போ வந்து ஸ்ட்ரெயிட் மூமெண்ட்டாக வந்து திருக்கணிதம் எடுத்துக்கும். ஸோ வந்து இப்போது சாட்டர்ன் வந்து சாட்டர்னோட வைப்ரேஷன் ஏர்த்துக்கு ரீச் ஆகிற டைம் வந்து வாக்கியப்படி பார்த்தா அது சூரியனோட இன்டூ டூ மேபி பதினாறு நிமிஷம். இதெல்லாமே ஒரு எக்ஸாம்பிள் நான் கொடுக்குறேன். எக்ஸாம்பிள் மூலிமா பதினாறு நிமிஷம்னா திருக்கணித பஞ்சாங்கம் வந்து அது ஒரு பன்னெண்டு நிமிஷம் ஆகுது. இந்த நாலு நிமிஷம் அக்யூமுலேட் ஆகி அக்யூமுலேட் ஆகி மோர் தென் இயர் வர்றப்போ வந்து இந்த டிஃப்ரென்சஸ் வருது. ஒரு ஒரு வருஷம் டிஃப்ரென்ஸே வருது ஒரு பெயர்ச்சிக்கும் அடுத்த பெயர்ச்சிக்கும். ஸோ அதனால தான் வந்து இந்த பெயர்ச்சி மாறுதல்கள் வித்தியாசம் எல்லாமே. இது வந்து சிம்பிள், எதை ஃபாலோ பண்ணுறீங்கன்றது அவங்கவுங்க விருப்பத்தை பொறுத்தது. நான் பர்சனலாக வாக்கியம் ஃபாலோ பண்ணுறதுனால நான் எனக்கு சனி பெயர்ச்சி அது மோஸ்ட்டாக அந்த பலன்கள் அப்படி இருக்கும், மோர் அக்யூரேட்டாக அது இருக்குன்றதுனால நான் அப்படி சொல்கிறேன். பட் மோஸ்ட் ஆஃப் the கோவிலெல்லாம் வந்து பார்த்தா vakya panchangam தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதேனால திருநள்ளாறு கோவில் சொன்னபடி அடுத்த வருஷம் தான் நமக்கு வந்து சனி பெயர்ச்சி நடக்க போகுது. அதுக்கான பலன்கள் மோஸ்ட்டாக அதுக்கு அப்புறம் தான் இருக்கும். சனி பெயர்ச்சிக்கு யூஸ்வலாக வந்து ஆறு மாதம் முன் பலன். ஸோ சனி பெயர்ச்சி பலன்கள்லாம் வந்து இந்த வருஷம் செப்டம்பருக்கு அப்புறமா வந்து எதிர்பார்க்கலாம். அப்போலேருந்து வந்து சனி பகவான் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான பலன்கள் அப்போ தான் கொடுக்க ஆரம்பிப்பார். ஸோ அதுலேருந்து பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து வாக்கியம் அண்ட் திருக்கணிதத்துக்கான differences. நன்றி.